Hello my dear குட்டீஸ், welcome back to our channel Keerthu Kaathuvaakula. இன்னைக்கு நம்ம வெள்ளை முடி அல்லது இளநரைய எப்படி எளிமையான இயற்கை முறையில கருப்பாக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து கற்பூரவள்ளி தழை, அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு இரும்பு பாத்திரம், அது எதுவா இருந்தாலும் சரி. இது வந்து வடசட்டி, எங்க வீட்டுல எங்க ஆயா யூஸ் பண்ணது போல இருந்துச்சு, நான் கழுவி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கற்பூரவள்ளி தலையை வந்துட்டு நம்ம வந்து என்னோட முடி வந்து கொஞ்சம் நீளமா அடர்த்தியா இருக்கும், அதனால நான் வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு இலைகள் வந்து எடுத்திருந்தேன். நீங்க உங்க முடிக்கு ஏற்றவாறு நீங்க எடுத்துக்கலாம். கம்மியா இருந்ததுன்னா கம்மியா எடுத்தாலே போதும். கற்பூரவள்ளி இலையை வந்துட்டு நம்ம யூஸ் பண்றதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. நான் அது வந்து என்னன்னு சொல்றேன். இந்த இலைகளை இந்த மாதிரி கையிலேயே வந்துட்டு நீங்க பிச்சு விடணுங்க. ஃபர்ஸ்ட் எல்லா இலைகளையுமே வந்துட்டு இந்த மாதிரி கையிலேயே பிச்சு விடுங்க. கற்பூரவள்ளி இலையை நம்ம யூஸ் பண்றதுனால நம்மளுக்கு வந்து தலைவலிகள் வந்து வராது. நம்ம கெமிக்கல் டை எல்லாம் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நாளடைவுல யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும்னா ஒற்றை தலைவலி வரும். அதுக்கப்புறமா நிறைய பிரச்சனைகள், சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வருங்க. ஆனா இந்த மாதிரி நம்ம வீட்லயே இயற்கை முறையை நம்ம வந்து பின்பற்றும் போது அந்த மாதிரி தொல்லைகள் வந்து நம்மளுக்கு இருக்காது. இது வந்து நம்மளுக்கு நிறைய வந்து மருத்துவ பயன்கள் தான் இருக்கு. இந்த கற்பூரவள்ளி இலைகள் வந்துட்டு நம்ம தலைவலியாகட்டும் மற்ற முடி சம்பந்தப்பட்ட எல்லா இதுக்கும் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒண்ணுதான். இதுல சைடு எஃபெக்ட்ஸ்ன்றது எதுவுமே இல்லைங்க. இந்த மாதிரி நம்ம பிச்சு விட்டதுக்கு அப்புறமா கையிலேயே இந்த மாதிரி வந்து நல்லா நசுக்கி விடணுங்க. நீங்க வேற எதுவுமே பயன்படுத்த தேவையில்லை. இந்த மாதிரி கையிலே பண்ணாலே போதும். அதுல இருக்கிற சாரெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் வெளியே வரும். அது மாதிரி கலருமே கொஞ்சம் மாறுங்க. அந்த கலர் மாறின அப்புறமா நம்ம வந்து அதை ஸ்டாப் பண்ணிடலாம். இந்த மாதிரி கையிலேயே வந்துட்டு எல்லா இலைகளையும் சேர்த்தவாறு நீங்க வந்துட்டு கையிலேயே நசுக்கி விடுங்க. நீங்க வந்து வெளியே போயிட்டு டைலாம் யூஸ் பண்றதுக்கு பதிலாக வீட்லயே வந்துட்டு கொஞ்சம் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டீங்கன்னா இது வந்து ஓவர் நைட்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நான் இப்போ சொல்றேன் எவ்வளோ நேரம் வைக்கணும்னு, அந்த அளவுக்கு வச்சாலே போதுமானது. இதை வந்துட்டு நம்ம ஒரு சைட்ல வச்சிடலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து கருஞ்சீரகம் வந்து எடுத்துக்கணுங்க. நீங்க வீட்டில் இருக்கான்னு பாருங்க, இல்லை முன்னாடியே கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி வந்துட்டு கருஞ்சீரகம் வந்து எடுத்திருக்கேன். கருஞ்சீரகம் யூஸ் பண்றதுனாலையும் நம்மளுக்கு வந்து மருத்துவ பயன்கள் தான் இருக்கு. அதுக்கப்புறமா வெந்தயம் வந்துட்டு ஒரு உள்ளங்கை அளவு வந்து வெந்தயம் வந்து ஆட் பண்ணிருக்கேங்க. அதை வந்து இந்த மாதிரி கொர கொரன்னு வந்து மிக்சியில போட்டு அடிச்சு எடுத்துக்கலாம். அது ஒரு சைட்ல இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம நசுக்கி வச்சிருக்கிற இலைகள் இருக்குல்ல, அதை வந்துட்டு அந்த இரும்பு இதுல வந்து வச்சு அடுப்புல வச்சிடலாங்க. தண்ணி வந்து எவ்வளவு ஊற்றணும்னா ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது. அந்த இது மூழ்கிற அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து நல்லா கொதிக்க விடணுங்க. அந்த தண்ணி வந்துட்டு ஓரளவுக்கு முக்கால்வாசியாக மாறுற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க, உங்கள் முடிக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் போதும். நம்ம வந்து ரொம்ப வந்து அதிகமாகலாம் தயாரிக்க போகிறதில்ல, கம்மியான அளவில் தான். எப்படி டை ரியாக்ட் ஆகுதோ அது மாதிரி தான் இதையும் நம்ம கம்மியான அளவு தான் பண்ண போகிறோம். ஆனாலுமே வந்துட்டு நம்மளுக்கு எல்லா முடிக்குமே வந்துட்டு இது வந்து ஓகேவாயிடும். பத்தாது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க தேவையில்ல. இந்த மாதிரி ஒரு வந்து வ வடிகட்டி வந்து எடுத்துக்கிட்டு ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு அமுக்கி விட்டீங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்துட்டு சாறு கிடைக்குங்க. நான் வந்து இந்த இண்டோ ஆர்கானிக் அப்படின்ற ஒரு அமேசானில் ஒரு ப்ராடக்ட் தான் நான் வாங்கியிருந்தேன். அது வந்து நான் லிங்க்ல கொடுக்குறேன். அதில் வந்துட்டு நான் இண்டிகோ பவுடரும் ஹென்னாவும் வாங்கியிருந்தேன். பட் நான் ஹென்னா இதில் யூஸ் பண்ணல, இண்டிகோ பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து அந்த இதை வந்து நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
நீங்கள் வந்துட்டு இண்டிகோனா ஒன்றும் இல்லைங்க, அந்த அவுரி இலை இருக்குல்ல, அதை வந்து பொடியாக பண்ணி விற்கிறாங்க. இது வந்து நேச்சுரல் தான், ஹண்ட்ரட் பர்சன்ட், இதில் எதுவுமே கலக்கலை. ஸோ வந்து நான் அந்த ஒரு பவுல் அளவுக்கு நான் வந்து பவுடர் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம அந்த ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்க அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த சாறை வந்துட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து கலந்து விடுங்க. கட்டியாக ஃபார்ம் ஆகாத அளவுக்கு நல்லா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விடணுங்க. கட்டி ஆயிடுச்சுன்னா நம்ம வந்துட்டு முடிக்கு தேக்கும் போது நம்மளுக்கு வேஸ்ட் அதுவும் இல்லாமல் கட்டி ஆயிடுச்சுன்னா நல்லா வந்து கலந்து விட்டால் தான் எல்லா முடிக்கும் தேய்க்கிற அளவுக்கு நம்மளுக்கு குவான்டிட்டி கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு பேஸ்ட்டாக வந்துட்டு எடுத்துக்கணும். நீங்கள் இன்கேஸ் பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணலாம், அதிகமாக்கிட்டு ஆட் பண்ணிடாதீங்க. பட் மேக்ஸிமம் அந்த சாறுலேயே வந்துட்டு நீங்கள் கலக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் மூடி வச்சுக்கணுங்க. நல்லா ஏர் டைட்டாக மூடி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் கழிச்சு இல்லை ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூட நீங்கள் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். மேலே வந்துட்டு கருப்பு கலராக இருக்கும், உள்ளே நம்ம வந்துட்டு கிளறி பார்க்கும்போது பச்சை கலராக இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம செஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நான் ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா வந்துட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஒயிட் ஹேர்ஸ் வந்து இருக்குது. ஆக்சுவலாக இது பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு ஹென்னா வந்து ஒரு டைம் அப்ளை பண்ணியிருந்தேன். ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்துட்டு நான் ஹென்னா மட்டும் வந்துட்டு அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ அதுவுமே நான் வந்துட்டு ஒரு ஷார்ட்ஸில் ஆட் பண்ணியிருக்கேன், மேலே கார்ட்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அது எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. அதே மாதிரி நான் இதுக்கு முன்னாடி ரொம்ப நாளுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுவும் அவுரி இலை தான். பட் நான் வந்து இந்த மாதிரி மெத்தட் ஃபார்ம் இது யூஸ் பண்ணலை, அதனால எனக்கு வந்து யூஸ் ஆகலை. பட் இது வந்துட்டு எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆச்சு. நான் சொன்ன மாதிரியா நீங்கள் எல்லாமே பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா முடி வந்துட்டு நீங்கள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தான் நீங்கள் தேய்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் பார்ட்டிஷன் பண்ணிக்கோங்க. அதாவது பாதி பாதி முடியாக எடுத்துக்கோங்க கையிலேயே வந்துட்டு. இந்த மாதிரி க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா வந்துட்டு கை ஃபுல்லாகவுமே கருப்பாக மாறிடும், அது பார்க்க நல்லா இருக்காது. அதனால நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கடைகள் எல்லாம் கிடைக்குது இந்த மாதிரி கை கைக்கு போடுற க்ளவுஸு, என்ன ஒரு அஞ்சு ரூபாய் அந்த மாதிரி தாங்க வரும். அதனால இந்த மாதிரி வந்து க்ளவுஸ் வாங்கிக்கோங்க, ரெண்டு கைக்குமே போட்டுக்கோங்க. அப்போ தான் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபஸ்ட்டு சென்டர் பார்ட்லலாம் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நேர் எடுக்கிறது மேக்ஸிமம் வந்துட்டு சென்டரில் எடுப்போம், அப்படி இல்லைன்னா சைடில் எடுப்போம். ஸோ வந்துட்டு மேக்ஸிமம் அந்த பார்ட்டில் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த இடத்துக்கு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வந்துட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கணுங்க. மேக்ஸிமம் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்துட்டு வெள்ளை முடி வந்து மேக்ஸிமம் அமராதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றதுன்னா அமராதுன்னா அந்த அது மட்டும் தூக்கிட்டு நிற்கும். எப்போ பார்த்தாலும் கரெக்டாக எங்கடா வெளியே போகும்போது தூக்கிட்டு நிற்கிறியே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இதை அப்ளை பண்ணும்போதும் நீங்கள் நல்லா பார்த்து அப்ளை பண்ணணும். ஏன்னா அது வந்துட்டு தூக்கி தூக்கி தூக்கிட்டு நிற்கும். மேக்ஸிமம் இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ண மாதிரி பார்த்துக்கோங்க. எண்ணெய் வைக்க வேண்டாம், ஹேர் வாஷ் பண்ணிட்டு இதை அப்ளை பண்ணோன்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பார்ட்டையுமே வந்துட்டு பிரித்து நம்ம வந்துட்டு ஹேரில் எல்லா இடத்துலையுமே வேர்லேருந்து, அதாவது அந்த வேர் பகுதியிலேருந்து ஃபுல்லாக வந்து படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாங்க. அது மாதிரி இந்த காதோரத்தில் இதெல்லாமே வந்து கண்ணாடியை பார்த்து நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க.
நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே நான் ஒன் வீக் முன்னாடி ஹென்னா அப்ளை பண்ணியிருந்தேன். பட் எனக்கு அவ்வளோவா ரிசல்ட் கிடைக்கல. அதனால தான் நான் இது ட்ரை பண்ணியிருந்தேன். பட் இது எனக்கு வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நல்ல ரிசல்ட் வந்து கிடைச்சிது. இதுக்கப்புறம் நான் இதுதான் ஃபாலோ பண்ண போகிறேன். அதனால தான் இது உங்களுக்கு போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன மாதிரி நிறைய டைம் யூஸ் பண்ணி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு தான் நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அதே மாதிரி இது போடுறதுனால முடி கொட்டுமா இல்லை வந்து முடி வளருமா அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. ஏன்னா நீங்கள் வந்துட்டு ராவா, அதாவது செடியிலேருந்து பொடிச்ச ஹென்னா மருதாணியை வந்துட்டு நீங்கள் வந்து அரைச்சிங்க அப்படின்னா அதை தலையில தேய்ச்சிங்க அப்படின்னா அது வந்துட்டு சொன சொனையாக வந்து வரும் தலை குளிச்ச அப்புறமா. அது பொடுகா கூட ஃபார்ம் ஆகும். ஆனால் வந்து இந்த பவுடர் வந்து அப்படி இல்லைங்க. இந்த பவுடர் வந்துட்டு அந்த மாதிரி தலை குளிச்ச அப்புறம்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து சொனையாலாம் வராது. அதே மாதிரி பொடுகுமே ஃபார்ம் ஆகாது. இதை நீங்கள் போட்டுட்டு தலை குளிக்கிறப்ப வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஷாம்பு வந்துட்டு யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து ஏன்னா இது போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிடுவீங்க, அதுக்கப்புறம் தான் இது போடுவீங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். சும்மா வந்துட்டு நல்லா க்ளீனான வாட்டரில் வந்து நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணாலே போதுமானது. ஏன்னா ஷாம்பு உடனே போட்டிங்க அப்படின்னா அந்த கலர் வந்துட்டு ரீட்டைன் ஆகாது. அதனால தான் வந்து நீங்கள் வந்து ஷாம்பு போடாமல் வந்து க்ளீன் நல்லா வந்து தலையை வந்து கழுவி மட்டும் எடுத்துட்டு நல்லா வந்து காய வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு கண்ணாடியை பார்த்து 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 எல்லா இடத்துலையுமே நான் வந்து படுற மாதிரி தான் வந்துட்டு கையில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி தலையில் வந்து அதை போட்டிருந்தேன். நீங்கள் இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து அது நிற்கும் தலையில். ஒரு ரொம்ப தண்ணியாக எடுத்துட்டிங்கன்னா அது வந்துட்டு வலிஞ்சோடும், ஃபேஸ்லலாம் ஆகும், முதுகுலலாம் ஆகும். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நிறையா ப்ராப்ளம் வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓரளவுக்கு ரொம்ப தன் கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் அந்த மீடியம் கன்சிஸ்டன்சியில் பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். இன்கேஸ் இந்த டைம் நீங்கள் வந்துட்டு கரெக்டான இது வந்து பண்ணலனா கூட அடுத்த டைமில் நீங்கள் வந்துட்டு கரெக்டான மெஷர்மெண்ட்ஸ் வந்து போட்டுக்கோங்க. பட் இது வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி பவுல் ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சுன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. முடிஞ்சால் வந்து நுனி வேற நுனி முடி இருக்கு இல்லைங்களா, அது வரைக்குமே வந்து கையை வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆயிக்குங்க. பாருங்கள், இப்போ வந்து நான் ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு ஒரு கிளிப் ஒன்று போட்டுட்டேன். அடுத்ததாக வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், எனக்கு வந்துட்டு அந்த சென்டர் பார்ட்டில் நான் உங்களுக்கு தம்ப்நெயிலே போட்டிருப்பேன் இந்த அளவுக்கு வந்து ஒயிட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், அது வந்துட்டு ஒயிட்டாக இல்லாமல் ஃபுல்லாக வந்து எனக்கு பிளாக்காக மாறிச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.